எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வகுப்பு 7, பருவம் 3, அதில் இருக்கக்கூடிய இயல் 1. இயல் 1ஆக என்ன பகுதி கொடுத்துருக்காங்க, அதனுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நயத்தகு நாகரீகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இருக்குது இந்த முதல் இயல், மூன்றாம் பருவத்தின் முதல் இயல் நயத்தகு நாகரீகம். அதில் இருக்கக்கூடிய கவிதை பேழை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய நயத்தகு நாகரீகம்ங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த விருந்தோம்பல் அதான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் நுழையும் முன் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையெழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். அதாவது நம்முடைய பண்பாட்டு அப்படின்னு சொன்னோம்னா அதில் முக்கியமாக இருக்கிறது விருந்தோம்பல். நிறைய பண்பாடு இருக்குது, அதில் ஒன்று தான் அந்த விருந்தோம்பல். விருந்தினர் வந்தால் அவங்கள எப்படி நம்ம உபசரித்து ஓம்பி காத்து அவங்கள வழி அனுப்புகிறோங்கிறது அந்த விருந்து ஓம்புதல். நமக்கு இல்லாவிட்டாலும் இருக்கிறத விருந்தினருக்கு தந்து மகிழ்ச்சி கொள்வது தான் நம்முடைய பண்பாட்டில் தலையாயதாக இருக்குது. பழைய இலக்கியங்கள்லாம் இது மரபாகவே இருக்குது. கடையெழு வள்ளல்களுள் ஒருத்தர் தான் பாரி. கடையெழு வள்ளல்கள் 7 பேர் இருக்காங்களே, அதில் ஒருத்தர் தான் பாரி. அந்த பாரியனுடைய புதல்வியர் தான் 2 பேர். அங்கவை சங்கவை சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். அவங்க 2 பேரை பற்றி தான் இந்த பாட்டு இருக்குது. அவங்க பாணர்கள் சொல்கின்றார்கள் இல்லையா, பாணர்கள் பாட்டு பாடி தன்னுடைய வறுமையை சொல்லி அதன் மூலம் பொருள் வாங்கிட்டு போவாங்க. பாணர்கள்னா அவங்க வந்து பாடல் பாடுவாங்க, கருவிகளை இசைத்து கொண்டு பாடல் பாடுவாங்க. அது மன்னருடைய சபையில் போய் பாடுவாங்க. அவங்களோட பாட்டில் மகிழ்ந்த மன்னர் வந்து அவங்களுக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து வாழ்வதற்கு வசதி செய்து கொடுப்பார்கள். அந்த பொருளை வைத்து தான் அவங்களுடைய வாழ்வே நடக்கும். இப்படி தான் இலக்கியங்கள் காட்டிட்டு வருது. அந்த மாதிரி தன்னிடத்தில் நாடி வருகின்ற பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தி தான் இந்த பாடல்ல இருக்கு. அப்படி என்ன புதுமையான உணவு அளித்தாங்க அந்த பாரியினுடைய புதல்வியர்? பாடலை பார்க்கலாமா? மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும், மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல்.
மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள், பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள், பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல், ஒன்றுரா முன்றிலோ இல். முன்றுறை அரையனார் எழுதிய பாடல். மீண்டும் ஒரு முறை முழுவதாக படிக்கிறேன், கேளுங்கள். இதை போலவே நீங்களும் படிப்பதற்கு முயற்சி செய்து பாருங்கள். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். இதான் பாடல். யார் எழுதியது? முன்றுறை அரையனார். அதான் இந்த முன்றுறை அரையனார் யாரு? அந்த நூல்வெளியில நம்ம பின்னாடி பார்க்குறோம். அதை முதல்ல இப்போ பாடல் பார்த்துடலாம். இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். மாரி என்றால் மழை, வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த, புகாவாக அப்படின்னா உணவாக, மடமகள் இளமகள் அதாவது இளமையான மகள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் வீட்டின் முன் இடம், திண்ணை இங்கே வீட்டையே குறிக்கிறது. வீட்டினுடைய முன்பகுதி திண்ணையை தான் முன்றில் சொல்லுவாங்க. இங்கே வீட்டையே முன்றில்னு சொல்லியிருக்கிறாங்க. பாடலுடைய பொருள் பார்க்க போகிறோம். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். என்ன தராங்களா? சமைப்பதற்கு உலை வைக்கிறோம் இல்லையா, உலை வச்சு தண்ணி வைக்கிறோம் இல்லையா, உலை நீர் இருக்கு இல்லையா, அதில் பொண்ணை அள்ளி போட்டு அதை அவங்களுக்கு கொடுக்குறாங்களாம் பொன். அதனால் மழையே இல்லாமல் வறட்சியாக இருந்தால் கூட எல்லார் வீட்டிலையும் பொன் பொருளோடு சிறப்பாக தான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தியை நாம் தெரிஞ்சுக்கலாம் இதுலேருந்து. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். ஒன்றுரா முன்றிலோ இல் என்ற பழமொழி என்னதுன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியை இந்த பொருளாக கொண்டு இந்த பாட்டு எழுதப்பட்டுள்ளது. நூல்வேலி நூலை பற்றி பார்ப்போம். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இதுலேருந்து எடுத்திருக்காங்க. பழமொழி 400 அப்படிங்கிற ஒரு நூல், அதில் இருக்கக்கூடிய பாடல் தான் இது. அதை எழுதிய ஆசிரியர் தான் முன்றுறை அரையனார். இவர் கிபி அதாவது பொதுவான ஆண்டு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்பர். பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என்று அறிய முடிகிறது. அதில் கடவுள் வாழ்த்துல பார்த்தா அந்த சமண தெய்வத்தை நாடி அவர் பாடியிருக்கிறார் போல. அதனால் அந்த இவர் சமண சமயத்தவராக இருக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பழமொழி 400 பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. எத்தனை பாடல்கள்? 400. பழமொழி 400. அந்த பழமொழி 400 பாடல் அதுலேயே இருக்கு. இது 18 கீழ்கணக்கு நூல். 18 நூல்கள் தொகுத்து வச்சிருக்காங்க இல்லையா? சிறிய அளவினதனாக இருக்கிறதெல்லாம் 18 கீழ்கணக்கு நூல்கள். பெரிய பெரிய அளவில் இருக்கிறதெல்லாம் அந்த 10 பாட்டு 8 தொகை 18 மேல் கணக்கு நூல்கள். நான் முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம் பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என்னும் பெயர் பெற்றது. இந்த ஒரு ஒரு பாடல்லையுமே கடைசியில் இருக்கக்கூடிய வரி வந்து பழமொழியாக எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. எப்படி இந்த பாடலில் ஒன்றுராம் முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுலேயும் 400 பாடல்லையும் ஒரு ஒரு பழமொழி கடைசி வரியில இறுதி வரியில வச்சிருக்கிறதுனால இது பழமொழி 400 அப்படின்னு பேராச்சுன்னு சொல்கிறாங்க. இந்நூலின் பாடல் தான் இங்கே நமக்கு தரப்பட்டுள்ளது. இந்த பாடல் உங்களுக்கு புரியுது இல்லையா? மீண்டும் ஒரு பாடத்தில் மீண்டும் சந்திப்போம்.